മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில, தலகணியோட நீ சண்டை போடையில, சும்மா சும்மா நீ கொண்ட அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ തെന്തെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൊങ്കിണ കുണ്ടുകളോ.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஓகே, வணக்கம். சத்தமாக கதைக்கணும், அப்பதான் எல்லாரும் கேட்குமா? நிறைய சத்தமாக இருக்கு, ஸோ கதைக்கிறது கேட்காது அப்படியா? ரைட். அப்போ என்ன பேர் தங்கச்சிக்கு? ஆ, செஸ்மி. எனக்கே கதைக்கிறது கேட்கல, பங்காளிக்கிறாங்களுக்கு கேட்குமா? ஆ, மதியம் சாப்பிட இல்லையா? சாப்பிட்டாச்சா? அப்போ கொஞ்சம் எனர்ஜியாக சத்தமாக கதைக்கலாம் என்ன? சரி, சத்தமாக இருக்க பேர் சொல்லுங்க. செஸ்மி. ஏன்னா ரைட். அப்போ செஸ்மிக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்? வீட்டில் நிறைய சொந்தக்காரெல்லாம் வந்து நிற்கணும். பர்த்டே. அப்போ கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சா? அப்போ உங்க கேக்கை காணையில கட் பண்ணிட்டு எடுத்து எடுத்து ஒளிச்சு வச்சாச்சா? இல்லாட்டி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா என்ன? சரி, சாப்பிட்றது தானே கேக் என்ன? ஆ சரி, அப்போ கேக் கட் பண்ணின உடனே சாப்பிட்டு முடிஞ்சுது. அப்போ எத்தனாவது பர்த்டே இன்றைக்கு? 18. அப்போ செஸ்மி வந்து உங்களோட 18வது பர்த்டேயை உங்களோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிக்கன்னு இருக்கிறீங்க என்ன? ஓமா இல்லையா? என்ன கதைக்கிறீங்க? இல்லை. ஓம், ரைட். அப்போ உங்களோட 18வது பிறந்த நாளாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அதாச்சும் உங்களோட 18வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவன் அன்பான வாழ்த்துக்களையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமாம் ஏன்னா என்று சொல்லி ஒரு கேக் அனுப்பி இருக்கணும். ஏன்னு சொன்னால் அவன் சார்பில் இந்த கேக்கை கட் பண்ணட்டுமாம். அதோட இன்னும் இனிப்பா இனிமையாக உங்களோட பிறந்த நாளை கொண்டாடட்டாம்னு சொல்லி சாக்லேட் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கணும். எங்களோட சார்பாக சின்ன சர்ப்ரைஸையும் கொடுத்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரட்டாமன்ட்டு அனுப்பி இருக்கணும். அப்போ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
எதிர்பார்த்துறீங்களா இன்றைய 18வது பர்த்டே அப்படி டெக்கரேட் எல்லாம் பண்ணி இருக்குது. அப்ப ரெண்டு பர்த்டே நடந்திருக்கு அப்படியா? ரைட். அப்ப அக்காண்ட பர்த்டே, அதோட அப்படியே தங்கச்சின்ற பிறந்த நாள் என்ன? சரி, அப்ப உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் குட்டியா ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்களும் என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமாமன்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஏன்னா ஓமா இல்லையா? டான்ஸ் எல்லாம் பண்ணி நீங்க ஆனா கதைக்கிறீங்க இல்லையே? திடீரென்று என்ன நடந்தது? கதைக்க மாட்டீங்களா? பெருசா கதைக்க மாட்டாவா? பெருசா இவா கதை படிவா கதை போவோம். இப்ப அப்புறம் ஏன் கதைக்கிறீங்க இல்ல? அங்க ஆள் சொல்லுது வெக்கமா? அக்காக்கு வெக்கமா இல்ல ஏன்னா? சரி, அப்ப கதைக்கணுமா? சரி, அப்ப உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்களும் என்ன செய்யறீங்கன்னு சொல்லி தாங்கள் பார்க்கணுமாமன்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷம் எந்த மாதிரி வந்தது? எவ்வளவு சந்தோஷம்? ரொம்ப சந்தோஷம். அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்திருப்பீங்க வந்து இப்ப நீங்க வந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. ஏன்னா யாரா இருக்கும் கெஸ் பண்ணேலுமா? தெரியாது. என்ன எடுத்த உடனே தெரியான்னு சொல்லியாச்சு. ஒரு ஐடியாவும் இல்லையா? இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாராச்சும்? இப்படியான வேலை பாக்குறேன்டா இவையெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாரும் இல்லையா? இந்த கிஃப்டை கொடுத்தாக்கள் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனே எங்களை சொல்ல மாட்டா, கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் கேட்டு பாருங்க, சிலது எங்களையும் சொல்லலாம் என்று சொன்னவே. யாரும் கொடுக்க மாட்டாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும், சொந்தக்காரர் யாராச்சும்? இது வேணுமெண்டே தெரியாதுன்னு சொல்ற மாதிரி கிடக்கு. என்ன சிக்கல்ல மாட்டி விடாங்க, இது எதை கேட்டாலும் தெரியாது அப்படியா? அப்ப உண்மையா தெரியாது. ஆனா சொன்னவ உடனும் சொல்ல மாட்டா, கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் எங்களை கெஸ் பண்ணி சொல்லுவான்னு சொன்னவே. அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தாக்கள் நீங்க தங்களை டப்புன்னு கெஸ் பண்ணி சொல்றதை தாங்க பார்க்கணுமாம் என்று வீடியோ எடுத்துட்டு சொல்லியிருக்கீங்கன்னா. இப்ப நீங்க சத்தமா நிக்கிறீங்களே, கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும், கோவிச்சா பிரச்சனை இல்லையா? தெரிஞ்சாதானே. சரி, ஐடியா ஒன்றும் இல்லையா? இப்படியான வேலை பார்க்குறேன்னு சொன்னா இவையெல்லாம் தான் இருக்குமென்னு சொல்லி இப்படியெல்லாம் இவையல் தான் செய்யணும் யாரும் இல்லை, யாரும் செய்ய மாட்டாங்களா? வீடு மாறி வந்துட்டோமா இல்லையே? தெரியாது. நீங்க என்னத்தை கேட்டாலும் நான் தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். இல்லை வேண்டாம் என்ன கேட்டு பாருங்க அப்படியா? இது வேணுமெண்டே பிளானா தெரியா தெரியான்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படியா? அதாச்சும் இந்த சர்ப்ரைஸை கொடுத்தாக்கள் வந்து இதுக்குள்ள இல்லை. இதுக்கு நிறைய பேர் நின்று பார்த்துக்க நிக்கணும். இந்த சர்ப்ரைஸை கொடுத்தாக்கள் இதுக்குள்ள இல்லை. அவைகள் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவை இந்த அன்பான வாழ்த்துக்கள் வந்து இன்றைக்கு உங்களுக்கு சேரணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். இனி ஏதாச்சும் கெஸ் பண்ணலுமா? தூரத்துல இருந்து இப்படி எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னா கெஸ் பண்ணலுமா? தூரத்துல இருந்து எல்லாம் அனுப்புறேன்டா இவையெல்லாம் தான் இருக்குமென்னு சொல்லி.
ஆ, யார் அங்கே எங்க பாக்குறீங்க? தூரத்துல இருந்து அனுப்புறேன்னு சொன்னா யாரும் இந்த மாதிரி இல்லையா அனுப்பக்கூடியார்கள்? ஆ, என்னது சிரிப்பு தான் பெருது, சத்தம் பெருசு. ஆ? அதோட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, கொடுத்துட்டு கேளுங்கோ, கட்டாயமாக கெஸ் பண்ணி சொல்லுவா. அப்படி சொல்லலைன்னு சொன்னா உங்களுக்கு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் தங்கண்ட சார்பில். பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு யார் இந்த மாதிரி அனுப்பினதா அவன்ட்டு சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கணும். என்ன பனிஷ்மெண்ட் தருவோமா? ஆ, நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஆ, பாட்டு படிப்பீங்களா? இதுல நிக்கிற எல்லாருக்கும் முன்னுக்கும் ஒரு பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யார் அனுப்பினு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கணும். என்ன செய்வோம்? ஆ, அங்க அதுக்கு ஒரு ஆள் சொல்லுது கதைக்கிறா இல்லை, எதுக்குள்ள பாட்டு வரையும் உண்டு. ஆ, அப்படியா? சரி, அப்ப டான்ஸ் ஒன்று பண்ணணும். ஓகேயா? அப்போதே மாதிரி இல்லாம நல்லா ஆடணும். சரி, என்ன பாட்டு போடுவோம்? என்ன பாட்டு போடுவோம்? ஆ, சொன்னீங்கன்னா போடுவோம். என்ன பாட்டு? என்ன பாட்டு சொல்லுங்க. டப்பு ஆடே இல்லையா? ஆட மாட்டான் போயிட்டே எல்லாரும் ஆடுவான்னு சொல்றீங்க. பச்சை பொய்யா? பச்சை பொய் சொல்றீங்களா? அப்ப நீங்க ஆடுவீங்களா? பாட்டு ஒன்று போடுவோமா? என்ன பாட்டு போடுவோம்? என்ன பாட்டுக்கு ஆடுவாக்கா? யோசிக்கிறாங்க. ஆ, வெறும் பாட்டுக்கோ? ரைட். என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா இல்லாட்டி வேண்டாமா? வேண்டாம். ரைட். அப்ப இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு? Thanks மட்டும் தானா? ஆ, சரி பாய். தங்கண்ட சார்பா கேக்கெல்லாம் கட் பண்ண சொல்லியிருக்கீங்க. கேக்கை கட் பண்ணுவோம். கட் பண்ற டைம்ல கேஸ் பண்ணுவோம் யாரா இருக்கும் இப்படி ஒரு சர்ப்ரைஸை பண்ணியிருப்பீங்க. ஓகேயா? ஆ, ரைட்.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ.
அவ கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஏதாச்சும் ஐடியா? ஆ, கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. ஏன்னா இனி ஏதாச்சும் ஐடியா இல்லை. அப்ப நாங்க தான் சொல்லணும். ஆ, சரி. ஆனா நாங்க போய்க்குள்ள ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுவோம். என்ன பனிஷ்மெண்ட் எடுக்கல. சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ, உங்களுடைய 18வது பிறந்த நாள் என்ன? உங்களோட 18வது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஏன்னா அப்ப இன்றைக்கு பிறந்த நாளாம். ஸோ பிறந்த நாள்னு சொன்னா எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லுவினமாம். இருந்தாலும் அவேண்ட வாழ்த்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லி இந்த மாதிரி யார் அனுப்பினதுன்னு சொன்னா யாரா இருக்கும்? சரி, இதுக்குள்ள நிறைய பேர் நிற்கும். இதுக்கே அந்த கருப்பாடு நிற்குமா? சில செஞ்சு விட ஒழிச்சு நிற்பின சான்ஸ் இருக்குமா? ஆ, இல்லையா? ஆ, சரி, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் செஞ்சிருக்கிறேன் இந்த சர்ப்ரைஸ். பொம்பளை பிள்ளை இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா தெரிஞ்சாக்கள் இருக்கு நம்ம.
ஆ? என்ன ஓமா இல்லையா? என்னது? ஏன்னா தெரியும், ஆனா சொல்ல மாட்டேன். அப்படி போலாங்கிற முகத்தை பார்க்க. ஆ, இல்லையா? சரி, அதாச்சும் இந்த சர்ப்ரைஸை வந்து அரேஞ்ச் பண்ணாலும் இதுக்காக ஒளிச்சு நிக்குது. ஆ, இதுக்கு தான் ஆள் ஒளிச்சு நிக்குது. யாரா இருக்கும்? எனி கண்டுபிடிக்கலுமா? இனியும் குழு தெரியல அது. ஆ, நம்மினம் பெண்ணினம் அப்படி. ஆ, இதுக்காக நிக்குது அந்த ஆள் ஒளிச்சு. இங்க ஒரு ஆள் அங்க சொல்லி தரது ட்ரை பண்ணி நிக்கிறாங்களே இது கையெல்லாம் தூக்கி. ஆ? சரி, நான் அதாச்சும் யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணேன்னு சொன்னா உங்களை ரொம்ப பிடிக்குமா? ஸோ குட்டியா ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்களும் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமாம்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி குடிச்சது. அப்படி கேக்கில் பாருங்க என்ன எழுதியிருக்குன்னு. ஹாப்பி பர்த்டே மச்சி என்று எழுதியிருக்க. மச்சி என்று யாராச்சும் உங்களை கூப்பிடுறவியா? யார்? ஆ? நிறைய பேர் கூப்பிடுறவையா? அப்ப இனியும் கண்டுபிடிக்கிற கஷ்டம் என்ன? ஆ? சரி, அதாச்சும் யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸை செஞ்சேன்னு சொன்னா உங்களுடைய அன்பான மச்சியாம், ஐசு மச்சி என்று சொல்லியிருக்கிறோம். யார் அந்த ஐசு மச்சி? இதுக்கு நிக்கிறாவா? எங்க நிக்கிறா? கையை தூக்க சொல்லுங்க டப்புன்னு, எனக்கும் தெரியாது. ஆ, ஐசு மச்சி இருக்கா? கையை தூக்குங்க டப்புண்டு. ரைட், என்ன அதாச்சும் மச்சி. ஆ, மச்சி தான் வந்து இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாம். ஸோ எல்லாரும் வாழ்த்து சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வாழ்த்த சொல்லணும், உங்களையும் சந்தோஷப்படுத்தணுமாம்னு இப்படி ஒரு சர்ப்ரைஸை அரேஞ்ச் பண்ணி இருக்கிறா. சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா மச்சி சர்ப்ரைஸ் பண்ணுவான்ட்டு? மச்சியை வர சொல்லி கூப்பிடுங்க, இறுக்கி கூப்பிடுங்க, அப்பதான் பெறுவா. ரைட், அப்படியே மச்சி கேக் தீட்டிடுங்க. ரைட், அப்படியே மச்சியும் தீட்டிடுங்க. ரைட், அப்போ என்ன சொல்ல போறீங்க மச்சிக்கு இப்படி சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணதுக்கு? ஏன் இந்த தேவையில்லாத வேலை எனக்கு கேட்க போறீங்களா? ஆ? ஏன் இந்த தேவையில்லாத வேலை கேட்க போறீங்களா? ஓமா, ஏன் நான் இந்த தேவையில்லாத வேலை உங்களுக்கு வீண் காசா அவன் சொல்றா. ஆ? சரி, ஏன் அதாச்சும் அழகான மச்சி, அன்பான மச்சி, மச்சி வந்து ஆசைப்படுறா நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி என்ன எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணுமாண்டு. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாகவும் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி, வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே.